Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. வத்தலக்குண்டு பைபாஸுக்கு மிக அருகிலேயே இந்த இடம் உள்ளது. நல்ல தார் ரோடு பேஸில் இருக்கக்கூடிய இடம் தாங்க இது. மொத்தமாக இங்கே நூற்றி முப்பது ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை பதினாலு லட்சம் மட்டுமே. சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். கமர்ஷியல் பர்பஸுக்கு மொத்தமாக இடம் தேடுறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். டைரெக்டாக ஓனரிடமே நீங்கள் விலை குறைத்து பேசிக்கலாங்க. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.